நேற்றைய தினம் மதுரையில ஆஹ், அங்கு திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்றாத காரணத்தினால் ஒருவர் செல்ஃப் இம்மலேட் பண்ணி கொண்டு உயிர் நீத்திருக்கிறார். இதுக்கு என்ன காரணம்? நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் ஒரு அரசாங்கமே செய்த தவறின் காரணமாக இன்றைக்கு அந்த இளைஞர் இறந்து போயிருக்கார். அதனால இது தற்கொலை இல்லை, கொலை. அதாவது நீதிமன்ற தீர்ப்பை ஒரு ஹிந்து விரோத தீய அரசு செயல்படுத்தாத காரணத்தால் இன்றைக்கு ஒரு குடும்பமானது இப்படி நடுத்தெருவில் விடப்பட்டிருக்கு. இன்னமும் இந்த ஹிந்து விரோத போக்கு, நாத்திகவாதம் எவ்வளவு உயிர்களை பறிகொள்ள போகிறது அப்படின்னு தெரியல. கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்தாலே பத்து லட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் இந்த செல்ஃப் இம்மலேட் பண்ணி கொண்டு உயிர் நீத்த குடும்பத்துக்கு என்னன்னு இனி வர அறிவிக்கல. காரணம் என்ன? இந்த கொலைக்கே இந்த அரசாங்கம் தாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த கலெக்டரும் கமிஷனருமே தற்கொலைக்கு தூண்டிய குற்றத்திலே கைது செய்யப்பட வேண்டும்னு கேட்டுக்கிறேன். குற்றவாளிகள் ஒரு நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தலைன்னா அவங்க அரசாங்கத்துல வச்சிருக்கிறதே மக்கள் விரோத செயல் தானே. அதனால அந்த குடும்பத்திற்கு குறைந்தது ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும். ரெண்டாவது, அந்த கலெக்டர் அண்ட் கமிஷனர் நீதிமன்ற தீர்ப்பை ஸ்பாட்ல செயல்படுத்தப்பட வேண்டிய அந்த ரெண்டு பேர் தான். அந்த ரெண்டு அதிகாரியும் தான் இந்த தற்கொலைக்கு தூண்டியவர்கள். ஆகவே தற்கொலைக்கு தூண்டிய குற்றத்திற்காக அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இனிமேலாவது இந்த கண்மூடி ஹிந்து விரோத கொள்கையை ஸ்டாலின் அரசு நிறுத்தி கொண்டு உடனடியாக அங்க திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்றுவதற்கு அரசாங்கம் தேவையான ஏற்பாடு செய்யணும். ஒன்னு யோசிக்கட்டும். Mister Stalin has got no good advisers. ஏன்னா அன்னைக்கு நீதிமன்ற தீர்ப்பின்படி மூணு பேர் பத்து சிஐஎஸ்எஃப் ஜவான்களோட போய் ஏத்தி இருந்தா பிரச்சனை முடிஞ்சிருக்கும்ல. ஏன்னா முஸ்லிம் சகோதரர் எல்லாரும் தெளிவா சொல்லியிருக்காங்க, நாங்க யாரும் அப்ஜெக்ட் பண்ணல. அப்போ அவர்கள் தரப்புல இருந்து அப்ஜெக்ஷனே இல்லை. அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயத்த இவ்வளவு நாட்களுக்கு ஒரு உயிர் பலியாற அளவுக்கு நாம நடந்து கொண்டோமேன்னு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருத்தம் தெரிவிக்கணும். இனிமேல் இந்த மாதிரியா சுத்தி இருக்கிற ஜால்ராக்களை நம்பி நாளைக்கு உங்க கட்சியே நாசமா போகுது. இருபத்தி ஆறு தேர்தல்ல இந்த ஹிந்து விரோத தீய அரசு வரப்போறது இல்ல. ஆனா இனிமேலாவது அரசியல்ல இவர் ஹிந்து விரோதமா நடந்து கொள்ளாமல் உயிர்கள் பலியாவதற்கு காரணமாக இல்லாமல் திருந்தட்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு அந்த முருகன் தான் அருள் புரியும்.